AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உச்ச சுக்கிரனால் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சுக்கிர பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி நாலு நாட்கள், அதாவது நான்கு மாதங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல உச்ச பலம் பெறுவதனால என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால சுக்கிர பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். அசுரகுல தலைவன் இந்த சுக்கிரன். குரு பகவானுக்கு அடுத்த ஒரு சுபக்கிரகம் அப்படின்னா அவர் சுக்கிரன் தான். அதே போல காமக்காரகன், களத்திரக்காரகன், கட்டிடக்காரகன், வாகனக்காரகன் இதெல்லாம் பாருங்க சுக்கிர பகவான். அதே போல அழகு, இளமை, கவர்ச்சி, ஆசை, பாசம், நேசம் இவற்றுக்கெல்லாம் காரகன் சுக்கிரன். என்ன சொல்ல போனா அதிர்ஷ்டங்கிற வார்த்தை பாருங்க சுக்கிரனால் தான் ஏற்படுகிறது. அதிர்ஷ்டத்துக்கு காரகன் பாருங்க சுக்கிரன். அதே போல ஒரு ஆணுக்கு களத்திரக்காரகன் சுக்கிரன். அப்ப சுக்கிரனுடைய பலத்தை வைத்துதான் ஒருவருக்கு எந்த மாதிரி வாழ்க்கை துணை அமையும் என்பதை பற்றி உறுதியாக சொல்ல முடியும். அதே போல சுகபோக வாழ்க்கைக்கு காரகன் சுக்கிரன். மற்றவர்களை வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அதே போல அதிர்ஷ்டம், ஆனந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி இதுக்கெல்லாம் காரகன் யார் அப்படின்னா சுக்கிரன் தான். அதே போல ஒருவருடைய சொந்த பணத்துக்கு காரகன் சுக்கிரன். அப்ப சுக்கிரனுடைய பலம் இருந்தால்தான் அந்த லட்சுமி கடாட்சங்கிறது ஒருவருக்கு கிடைக்கும். சரி, விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சகதியில் அமர இருக்கிறார். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்க ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. சுக்கிரன் வீட்டுல குரு இருக்கிறார், குரு வீட்டுல சுக்கிரன் இருக்கிறார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. ஏழாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை இருக்கிறாங்க. இந்த காலம் அதிர்ஷ்டமான காலம். குரு அமர்ந்த வீட்டுக்குடைய உச்சமா இருக்கிறார். இது நல்ல பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி குரு பகவான். அப்ப இரண்டாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடையன் பலம் இருக்கிறார் ஐந்தாம் இடத்துல. அதுவும் கோணமேறி சுக்கிரன் வலுவா இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்துல பணத்தை பார்க்க முடியும், பணத்தை கட்டுக்கட்டாக பார்க்க முடியும் விருச்சக ராசிக்காரர்கள். உங்க பேச்சுக்கு மரியாதை இருக்கும். குடும்பத்துல சுப செலவுகள் வந்து சேரும். சுபகாரியங்களுக்கு பஞ்சம் இருக்காது. அப்ப இந்த ரெண்டாம் ஆதி குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் உச்சமா இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால இந்த காலம் பாருங்க வராத பணம் எல்லாம் வந்து சேரும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. கண்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
சில காரியங்களை நீங்க பேசி தீர்க்க முடியும். இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். அதே போல ஐந்தாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குள்ளே உச்சமா இருக்கிறார். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. நீண்ட காலம் குழந்தை பார்க்கிறவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து குழந்தை இருக்கும். ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நாலு மாசத்துக்குள்ள குழந்தை தெரிவிக்கக்கூடிய யோகம் உண்டுங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதே போல பிள்ளைகள் வழியில இருந்த காரிய தடை விலகி பிள்ளைகளுக்கு பாருங்க நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். குரு அமர்ந்த வீட்டுக்குள்ள பலம் பெறுவதனால பிள்ளைகள் மூலம் பாருங்க வருமானம் உண்டு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு புது வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த காலம் ஒரு மாற்றமான காலம், ஒரு அதிர்ஷ்டமான காலம். ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடத்துல உச்ச கிரகம், ஐந்தாம் இடத்துல ஒரு பலமான கிரகம், அதுவும் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஐந்துல உச்சம். அப்ப இந்த காலகட்டத்துல திடீர் பண வருவாய் பார்க்க முடியும். எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கும். உங்களுடைய திட்டமிடுதலால நல்ல ஒரு யோகத்தை இந்த காலகட்டத்தில் அனுபவிக்க முடியும். புதிய முதலீடுகள் லாபம் தரும். இந்த காலகட்டத்துல காதல் கைகூடும், திருமண யோகத்தை கொடுக்கும். நல்ல ஒரு வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு சார்ந்த அதிர்ஷ்டம் உண்டு. பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டம் உண்டு. அப்ப இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. செய்கின்ற தொழில இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. நீங்க ஒரு சொந்தமா தொழில் செய்யறீங்க, ஒரு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா அதுல நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்துல பார்க்க முடியும். சுக்கிரங்கிறது லட்சுமியை அருளக்கூடியவர். அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லட்சுமி அருள் கிடைக்கும். ஏன் அப்படின்னா சுக்கிரன் அந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை பார்க்கிறாரு. குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் கோணமேறி வலுவா இருக்கிறார். அப்ப சுக்கிரன் அமர்ந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை பார்க்கறதுனால பணத்தை இந்த காலகட்டத்துல நிறைய பார்க்க முடியும். பணம் சரளமாக போடும் இந்த காலகட்டத்துல விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அவரே விரையாதிபதி அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்துல குடும்பத்துல செலவுகள் வரும். புதுசா ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் பண்றீங்கன்னா சிறப்பாக பண்ண முடியும். அதே போல அசியா சொத்து மூலம் இந்த காலகட்டத்துல அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா இந்த காலம் அதிர்ஷ்டமான காலம். அதே போல ஒரு சிலருக்கு ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஒரு நல்ல இடமாற்றங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏப்பனா ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி உச்சம். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, செக்ஷன் மாற்றம் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் ஏதாவது வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அப்ளை செய்தால் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப சுக்கிரன் அமர்ந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை பார்க்கறதுனால நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டுங்க இந்த காலகட்டத்துல. அதே போல ஒரு தெளிவு இருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. இந்த காலகட்டத்துல ஒரு பொலிவு இருக்கும், உங்களுடைய அழகு கூடும். விருச்சக ராசி பெண்கள் இந்த காலகட்டத்துல ரொம்ப இளமையா காட்சி தருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரன் அமர்ந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை பார்க்கறதுனால. அதே போல வரன் உங்களை தேடி வரும் இந்த காலகட்டத்துல.
அப்ப இந்த காலம் ஒரு யோகமான காலம். ஐந்தாம் இடத்துல ஏழாம் இடத்துல ஒரு கேந்திரத்திலையும் கோணத்திலையும் கிரகம் இருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. நல்ல ஒரு யோகமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைப்பதற்கே வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு பாருங்க திடீர் பண வருவாய் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல, வெளி மாநிலத்துல, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலம் பன்னெண்டாம் அதிபதி உச்சமா இருக்கிறதுனால. அப்ப இந்த காலத்தை பாருங்க ரொம்ப அதிர்ஷ்டமாக ஏற்றுக்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் பாருங்க ஒரு நல்ல ஒரு யோகங்கிறது உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஐந்தாம் அதிபதி அந்த வீட்டுக்குடைய பலம் பெறுகிறார், ஏழாம் அதிபதி உச்சம் பெறுகிறார். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஒரு நல்ல தொழில் பார்ட்னர் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஒரு சொந்தமா தொழில் செய்றீங்க, ஒரு கூட்டம் ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னா இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மையில முடியுதுங்க. புது நண்பர்கள் அறிமுகமாவார்கள் இந்த காலகட்டத்துல. பிரிந்த கணவன் மனைவி இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு கலகலப்பு, ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம் இதெல்லாம் பார்க்க முடியும். விருச்சக ராசிக்காரர்கள் நீண்ட காலமாக இருந்த பணப்பற்றாக்குறை நீங்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் அந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை பார்க்கறதுனால பணம் சரளமாக புழங்கும் இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அப்ப நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அதிர்ஷ்டம், நல்ல ஒரு யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கட்டாயம் கிடைக்கும். சுக்கிரன் மேலும் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி பலம் பெறுகிறார். பன்னெண்டாம் அதிபதி பலம் பெறும்போது பாருங்க, வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். வழக்கு சார்ந்த விஷயத்துல பாருங்க உங்களுக்கு யோகம் கிடைக்கும். தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். அந்த பிரச்சனைங்கிறது ஒரு கஷ்டங்கிறது பாருங்க அப்படியே மாறும். உடல் ரீதியா மன ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அப்ப இந்த காலம் ஒரு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. குரு உங்க ராசியை பார்க்கறது சிறப்பு. குரு அந்த வீட்டுக்குடையவன் உச்சம் பெற்று குரு உங்க ராசியை பார்க்கும் பொழுது குரு வீட்டுல சுக்கிரன் இருந்து அந்த சுக்கிரன் அந்த வீட்டுடைய குரு உங்க ராசியை பார்க்கறது, இதெல்லாம் ஒரு பெரிய மேன்மை இந்த காலகட்டத்துல. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு இரட்டிப்பு லாபம் உத்தியோகத்துல, ஒரு சிலருக்கு பாருங்க வியாபாரத்துல சொந்த தொழில இரட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். முக்கியமா பணம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அதே போல உங்கள் வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. இந்த காலகட்டத்துல ஒரு ஜவுளி சார்ந்த தொழில், எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த தொழில், இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதே போல பணம் புழங்கக்கூடிய இடத்துல வேலை பார்க்குறவங்க, ஒரு சிலருக்கு பேங்க்ல ஏதாவது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு திருப்பு முனை, நல்ல ஒரு மாற்றம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கட்டாயம் வேலை உண்டு. சொந்த ஊரை விட வெளியூர், வெளி மாநிலத்தில், வெளிநாட்டில் வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். அப்போ நல்ல ஒரு மாற்றமான டைமுங்க. வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், ஆனந்தம் உங்களை நெருங்கி வரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த நான்கு மாதமும். அப்போ இந்த காலம் வாழ்க்கையில் ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.